வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்டோரி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி ஏற்கனவே நம்ம கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே இது நிறையா தடவை வந்து ஸ்டேஜில் நிறைய பேர் பேசுகிறப்ப இந்த கதை கேட்டிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு ஊரில் 10 விவசாயிகள் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒன்றா ஒரே அடுத்தடுத்த வயலில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கு. ஜோன்னு மழை, இடி, மின்னல் எல்லாம் பெஞ்சிருக்குது. இவங்க என்ன பண்ணாங்க, 10 பேரும் பயந்துட்டு ஒரு பாலடைஞ்ச மண்டபத்தில் போய் நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. ஈவினிங் டைம் முடிஞ்சு நேரம் ஆயிட்டே இருக்குது, நைட்டும் ஆயிருச்சு. அப்போவும் மழை நின்ன பாடில்லை. அப்போ அந்த 10 விவசாயிகளில் ஒருத்தன் சொன்னானாமா, நம்மளில் யாரோ ஒருத்தர் கடவுளுக்கு பிடிக்காதவர் இங்கே இருக்கிறாங்க, அவங்க வெளியேறிட்டாங்கன்னா மழை நின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ 10 விவசாயிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க, நம்ம யார் கடவுளுக்கு பிடிக்காதவங்களா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சொன்னவர் என்ன சொல்கிறாராமா, யார் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கீங்களோ அவங்க தான் கடவுளுக்கு பிடிக்காதவங்களா இருப்பாங்க. ஸோ ரொம்ப பாவம் பண்ணவங்க யார், இருக்கிறதுலையே வாழ்க்கையிலேயே அதிக பாவம் பண்ணவங்க யார், அவங்க இந்த மண்டபத்தை விட்டு வெளியே போயிட்டிங்கன்னா மீதி 9 பேராவது தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பட்டு அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியல. யார் வந்து நிறையா பாவம் பண்ணியிருப்பாங்க, பாவம் பண்ணுறவங்களுக்கு யாருக்குமே வந்து நம்ம தப்பு பண்ணுறோன்னு தெரியாது இல்லையா? எல்லாரும் அவங்கவுங்க நியாயத்தை தான் சொல்லுவீங்க, நான் பண்ணுறது கரெக்டு, நான் பண்ணுறது கரெக்டுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த 10 விவசாயிகளும் நாங்கள் இது வரைக்கும் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொன்னார், அம்மா சரி, நம்ம தலையில் இருக்க தொப்பியை பூரா கழட்டி வெளியில் நீட்டலாம், கடவுள் முடிவு பண்ணட்டும் யார் பாவம் பண்ணதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே 10 விவசாயிகளும் என்ன பண்ணுறாங்க, தலையில் போட்டிருந்த தொப்பியை கழட்டி வெளியில் நீட்டுறாங்க. அப்போ மழையெல்லாம் அந்த மழை தண்ணியெல்லாம் அந்த தொப்பிக்குள்ளே விழுகுது. திடீர்னு ஒரு மின்னல் அடிக்குது. அப்போ அந்த ஒருத்தரோட தொப்பி மட்டும் தீப்பிடிச்சி எரியுது. ஸோ இதை பார்த்தா மற்றவங்களாம் என்னன்னு டிசைட் பண்ணுறாங்க, அவர் தான் கடவுளுக்கு பிடிக்காதவர், அவர் தான் பாவம் பண்ணவர் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அவரை வெளியே துரத்துறாங்க. அவர் போகவே மாட்டேங்கிறார். ஏன்னா மழை பயங்கரமாக பெய்யுது, அவ்வளோ கட்டுக்கடங்காத மழை பெய்யுது. ஒரு அழுது புலம்பி கதறாரு, நான் எந்த பாவம் பண்ணலை, எந்த தப்பும் பண்ணலை. உண்மையிலேயே அவர் வந்து ரொம்ப நல்லவர், எந்த தப்பும் பண்ணலை, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அழுகுறாரு, புலம்புறாரு, கதறாரு. பட் அங்கே இருக்க மீதி 9 விவசாயிகள் வந்து அதை காதுலேயே போட்டுக்கல. அவரை கழுத்தை பிடிச்சி அந்த மண்டபத்தை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. அவரால் மழையில் நிற்கக்கூட முடியல. ஏதாவது ஒரு மரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி ஓடையில் திடீர்னு அப்படியே காதே செவிடாகிற மாதிரி பயங்கர இடி சத்தம், மின்னல் சத்தம். இவர் பயத்தில் ஒரு நிமிஷம் நின்றுட்டார். திரும்பி பார்த்தா முன்னாடி அந்த பாலடிச்ச மண்டபம் இருக்கு இல்லையா, அது மேலே இடி விழுந்து அப்படியே அந்த மண்டபமே தரைமட்டம் ஆயிடுச்சு.
ஸோ இவர் ஒருத்தர் நல்லவர், இந்த ஒரு புண்ணிய ஆத்மானால தான் மீதி 9 பேரும் அழியாமல் இருந்தாங்க. பட் அந்த 9 பேரும் என்ன நினச்சாங்க, இவரை தான் வந்து கடவுளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவரை வெளியே அனுப்பிட்டாங்க. இவர் வெளியே வந்து அடுத்த செகண்டே அந்த 9 பாவம் பண்ணவங்களும் இறந்துட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை நிறைய பேர் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம். என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு ஏதாவது தப்பாக பண்ணிடுறோம். இப்போ ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போச்சு அப்படின்னா நம்ம யோசிக்கிறதில்ல, நம்ம அந்த பொருளை எங்கே வச்சோம் ஏது வச்சோம்னு யோசிக்கிறதில்ல. டக்குன்னு நம்ம மைண்ட் எங்கே போகுது, இதை யார் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற சிந்தனைக்கு தான் போகுது. அது யார் எடுத்திருப்பாங்கன்ற கொஸ்டின் நம்ம மனசுக்குள்ளே முடியறதுக்குள்ளே யாராவது ஒருத்தர் மேலே பழி போட்டுருவீங்க, நீ தான் அதை எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவசரப்பட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணக்கூடாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யோசித்து முடிவு பண்ணணும். அண்ட் இந்த கதை ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் திருப்பவும் நான் அந்த டயலாக் தான் சொல்கிறேன். ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலியில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.